1.5 ஏக்கர் நிலம் இருக்குங்க. ஏரி கரை ஓரம். அந்த கரையை சுற்றி என்ன பண்ணால் அந்த புழுதிக்காருன்னு சொல்லுவாங்க. புழுதிக்காரி வரைப்போம். எங்கள் அப்பா வரைப்பார்.
புழுதிக்கார் கார்னர் புழுதிக்கார் புழுதிக்கார்
கார் நெல் சிகப்பாக இருக்கும். அது கஞ்சியை குடிச்சிங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். அரிசி நல்லா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது அந்த அரிசி அந்த நெல் கிடைக்குன்னு நானும் வந்து பார்த்தேன். ஒரு 3 ஐட்டம் சிவப்பு சிவப்பாக இருக்குது. அது எந்த ஐட்டம் புழுதிக்காருன்னு அவங்களும் சொல்லலை, எனக்கும் தெரியல. என்னென்னா மாப்பிள்ளை சம்பான்றாங்க, கருப்பு கவுனின்னு சொல்கிறாங்க. அந்த புழுதிக்கார நெல் எங்கேயா போச்சு, கிடைக்குமா?
புழுதிக்கார் நெல் இப்போ கிடைக்காது. அப்படி அதெல்லாம் ஒரு காலம் கடந்து போச்சு. அதெல்லாம் இனிமேல் தேடி தான் கண்டுபிடிக்கணும். அதனால் பூங்கார் செய்யுங்க. பூங்கார் அரிசியில் எல்லா சத்துக்களும் சரியாக இருக்குது.
இங்கே இருக்குங்களா?
குறுகிய கால ரகம்தான். தேவைன்னா நானே கூட உங்களுக்கு தருவேன். சிவகுமாரை கேட்டுக்குங்க.
இல்லைங்க, அது வந்து இந்த 5008ன்னு சொல்லுவாங்களா, அந்த 5008 மாதிரி அந்த அரிசி இருக்கும்.
ஐயா ஐயா,
அது இப்போ வந்து என்னன்னு பார்த்தா இந்த இது பொன்னி மாதிரி நீட் நீட்டாக இருக்குது. இந்த பாஸ்மதி அரிசி மாதிரி நெல். அது எனக்கு அந்த மாதிரி இருக்கா, இருந்தால் கிடைக்குமா?
அது நீங்கள் சொல்கிற நெல் மாதிரி தான் இருக்கும் பூங்காரு. அதனால் கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஆனால் சிவப்பரிசி தான் பூங்காருங்கிறது. நீட்டு நீட்டமாக நெல் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் மாப்பிள்ளை சம்பாவை சொல்கிறாங்களோ அதெல்லாம்
இல்லை, அது கருப்பு கவுனி அதே மாதிரி 3.
அதாவது நம்ம பாரம்பரிய நெல்லில் மட்டும்தான் சீசன் எப்படிங்கிறத, எப்போ சாவடி பண்ணுங்கிறதையும் அதிலே குறிப்பிடுவான். குருவை, கருங்குருவை சிங்கிறதெல்லாம் இப்படி வர்ற நெல், இதெல்லாம் குறுகிய கால பயிர்கள்.
இப்போ
அதாவது முன்பருவத்தில் செய்யறது. சம்பாங்கிறது நடுப்பருவத்தில் செய்யறது. நீங்க சொல்றது இருக்கு இல்லையா?
இல்லைங்கய்யா, இப்போ ஆடி மாதம் அந்த மானாவாரியில் விதைக்கணும்.
மானா
இப்போ அதுக்கு நெல் எந்த நெல் விதைக்கணும் நல்லாயிருக்கும்?
என்ன ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு நல்லூர் நகர்.
நல்லூர். அதாவது உங்களுக்கு கால்வாய் பாசனம் இருக்கா?
காவா பாசனம் இல்லை, ஏரி பாசனம் தான் அது மானாவாரி.
ஏரி பாசனம். மானாவாரி. மானாவாரினாக்கா நீங்கள் வந்து இப்போ இருக்கிறதுக்கு நீங்கள் இப்போ பூங்கார் விதைக்கலாம், கருங்குருவை விதைங்க. அதுவே உங்களுக்கு இந்த சீசனுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ இங்கே இருக்குங்களா? இங்கே இருக்குங்களா?
கருங்குருவை இங்கே இருக்கா இல்லையான்னு இருக்கா தம்பி?
இல்லை இல்லை இல்லை.
அது என்னன்னு பாருங்க.
நீங்க வாங்க ஐயா, வாங்க, நான் பேசுறேன் வாங்க.
அப்படி இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
உங்கள் நம்பர்
கருங்குருவை விதை வேணா என்கிட்ட இருக்கு, நான் சொல்கிறேன்.
சரி.
வேற.